அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று நான் இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடும் ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. விசுவாசி புரட்டாசி 20 இன்று திங்கட்கிழமை, ஆங்கில வருடம் October 6, 2025. இன்று பௌர்ணமி. அதே போல் பௌர்ணமி கிரிவலம் மேல் நோக்கினால் கருத்தில் கொள்ளுங்க. இந்த பௌர்ணமி கிரிவலம் செல்றவங்க இன்று மாலை 3 மணியிலிருந்து நாளை காலை 9:30 மணி மட்டும் கிரிவலம் செல்லலாம். அற்புதமான டைம் அது. அதுக்குள்ளே நீங்கள் கிரிவலத்தை முடிச்சிடணும். அப்போ தான் நீங்கள் எதை எண்ணி உங்களுடைய செயல்பாடு இயங்குகிறதோ அந்த எண்ணங்கள் நிறைவேற்றப்படும். கருத்தில் கொள்ளுங்கள். நட்சத்திரம் இன்று காலை 6:06 வரை புரட்டாதி, பின்பு உத்திராதி. திதி இன்று காலை 11:42 வரை சதுர்த்தி, பின்பு பௌர்ணமி. யோகம் வந்து மரண யோகம், சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் பூரம். ராசி பார்த்தீங்கன்னா சிம்மம். சந்திராசத்தை பொறுத்த மட்டும் ராசி 50% பாதிக்கும், லக்கணத்தை 90% பாதிக்கும். அதனால இந்த சிம்ம ராசி சிம்ம லக்கணம் இன்று மிக கவனமாக இருக்கணும். வண்டி வாகன செல்லக்குள்ள மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் பெல்ல பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். நல்ல நேரம் காலை 6:15லேருந்து 7:15, மாலை 5 டு 6. கௌரி நல்ல நேரம் காலை 9:15லேருந்து 10:15, மாலை 7:30லேருந்து 8:30. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களை பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் இந்த கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தினா வாழ்க்கையில் 100% ஜெயிக்க முடியும். அதே போல் சுப ஓரையும் சேர்த்து பயன்படுத்தினா அற்புத பலன்களை உங்களால் கண்கூடாக காண முடியும். கருத்தில் கொள்ளுங்கள். இன்று திங்கட்கிழமை என்பதால் சந்திர பகவான் தான் முதல் உரையாக வருவார். அவர் தான் ஓரநாதன், கதாநாயகன். சந்திர ஓரை பார்த்தீங்கன்னா காலை 6 டு 7, மதியம் 1 டு 2, இரவு 8 டு 9, 9 டு, அதாவது இப்போ இரவு பார்த்தீங்கன்னா 9 டு 10 சனி ஓரை வரும். அது அசுப ஓரையாகவே இயங்கும். 10 டு 11 குரு ஓரை, அது சுப ஓரையாக இயங்கும்.
கருத்தில் கொள்ளுங்க. இரவு அந்த குரு ஓரையை பயன்படுத்திக்கலாம், சந்திர ஓரை பயன்படுத்திக்கலாம். இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா 6 to 7 சந்திர ஓரை, 7 to 8 சனி ஓரை அசுப ஓரை, 8 to 9 குரு ஓரை சுப ஓரை, 9 to 10 செவ்வாய் ஓரை அசுப ஓரை, 10 to 11 சூரிய ஓரை அசுப ஓரை, 11 to 12 சுப ஓரை சுக்கிர ஓரை, 12 to 1 புதன் ஓரை சுப ஓரையாயிங்க, 1 to 2 திருப்பி சந்திர ஓரை வந்துடும். இது இப்போ சந்திர ஓரை மதியம் 1 to 2ன்னு வச்சுங்க. 11 to 12 சுக்கிர ஓரை, 12 to 1 புதன் ஓரை, 1 to 2 சந்திர ஓரை. இந்த மதியம் இந்த 3 11 மணிலேருந்து 1 மணி மட்டும் நீங்கள் எந்த செயலை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த செயலை சுப ஓரையில் செய்யலாம். அந்த திருமணம் பேச்சுவார்த்தை செய்வது, எதுவாக இருந்தால் வேலைக்கு அப்ளிகேஷன் போடுவது, எதுவாக இருந்தாலும் செய்யலாம். நீங்கள் பிறந்த ஓரையை கணக்கு பண்ணிங்கன்னா, அதாவது நீங்கள் எந்த ஓரையில் பிறந்திருக்கிறீங்களோ அந்த ஓரையில் செயல்படுத்தினா வாழ்க்கையில் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். இப்போ நான் சொன்ன அடிப்படையில் இன்று பிறந்தவர்கள் டைமை கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா ஓரை தெரியலனாலும் டைம் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் எந்த ஓரையில் பிறந்தீங்கன்னு சொல்லி பார்த்துக்கலாம். அந்த ஓரை அசுப ஓரையாக இருந்தாலும் அந்தந்த நாளில் அதுங்க சுப ஓரைகளாக இயங்கும். இப்போ அசுப ஓரைகள் பார்த்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், சனி இந்த 3 ஓரைகள் அசுப ஓரைகள். அதில் பிறந்ததுனால அந்தந்த நாளில் செயல்பாடுகள் திருப்திகரமாகவே அமையும். அதனால் அந்த கிழமையில் பிறந்தவங்கள் அந்த நாளில் சுப ஓரைகளை அந்த அந்த ஓரை சுப ஓரையாக இயங்கும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மீதி நாளை சுப ஓரைகளை பயன்படுத்திக்கலாம், வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். ராகு காலம் காலை 7:30 9, யமகண்டம் காலை 10:30 to 12, குளிகை மதியம் 1:30 to 3, சூலம் வந்து கிழக்கு. கோயிலுக்கு சென்றால் கிழக்கு சைடு பார்த்து தான் இன்று கற்பூரம் விளக்கு ஏற்றணும். அதே போல் குளிகைன்னா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது, அது தீவினை ஏற்படுத்தும். இப்போ நம்ம ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் சிறு முயற்சி எடுத்தால் வெற்றி கிட்டும். ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் மனம் மகிழக்கூடிய நாள், நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய நாள். கணவன் மனைவிடைய ஒற்றுமை நெருக்கம் அதிகமாக இருக்கும். அலுவலகத்திலும் மதிப்பு மரியாதை உயரும். அற்புதமான நாள். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் பக்திமயமான நாள். மனம் இறை அருளையே தேடும். அதே போல் இறைவனுடைய பரிபூர்ணமாக ஆசீர்வாதமும் இன்று உங்களுக்கு கிடைக்கும். அதனால் முடிந்தால் இன்றைக்கு உங்கள் வீட்டில் இருக்கும் அருகாமையில் இருக்கும் கோயிலுக்கு சென்றுவாங்க.
கோயிலில் யாசகம் கேட்கும். அவங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை உணவாக கொடுங்க. ஒரு 4 இட்லி அது போல் வாங்கி கொடுங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு அற்புத பலன்கள் காத்து கொண்டிருக்கிறது. ஏன்னா குரு பகவான் இந்த மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு இரண்டரை மாத காலங்கள் செல்கிறார். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ மிதுன ராசிக்காரர்கள் சுமாராக படிக்கிறவர்கள் கல்வியில் தடுமாறலாம். சிறப்பாக படிக்கிறவங்களுக்கு கல்வியில் சிறு தொய்வு ஏற்பட்டிருக்கலாம். அதே போல் உடல் வாதிகளும் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்பட்டிருக்கலாம். பொருளாதாரத்திலும் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கலாம். ஏன்னா குருவை பொறுத்த மட்டும் இருக்கிற வீடை பாழாக்கிடுவார், பார்க்குற வீடை வாழ வைப்பார். இந்த அசாதாரண நிலையில் குரு பகவான் வாக்கிய பஞ்சாங்கப்படி ஆங்கில தேதி 8/10/2025 கடகராசிக்கு செல்கிறாரு. அதே போல் திருக்கணிதப்படி 18/10 கடகராசிக்கு செல்கிறாரு. கருத்தில் கொள்ளுங்க. இப்போ புரட்டாசி முடியும் கரெக்டாக ஐப்பசி 1 தமிழ் தேதி பார்த்தீங்கன்னா ஐப்பசி 1ஆம் தேதி அவர் கடகராசி செல்கிறாரு. அதனால் மிதுன ராசிக்காரர்கள் அந்த 2 மாதத்துலேருந்து 2.5 மாதம் கணக்கு வச்சுங்க. அதுக்குள்ளே உங்களுடைய ஆசைகளும் உங்களுடைய எண்ணங்களும் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கடகராசிக்காரர்கள் இந்த 2.5 மாத காலம் மிக கவனமாக இருக்கணும். குரு உங்கள் ராசியிலிருந்து உட்காருவதால் ஏன்னா இந்த பயிற்சி என்பது யாருக்கும் தெரியாது. ஏன்னா குரு பயிற்சினால் மட்டுமே கோயில்களை விசேஷமாக இருக்கும். அது குரு பயிற்சி வர்றதுக்கு இன்னும் நாள் இருக்குது. அடுத்த வருஷம் தான் குரு பயிற்சி ஆகும். 4ஆம் மாதம் இல்லை 5ஆம் மாதம் குரு பயிற்சி வரும். இது மறைமுகமாக நடக்கக்கூடிய பயிற்சி. இந்த காலகட்டத்தில் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமுகம் நிச்சயமாகும். குரு பார்வை எந்த ராசி மேல் விழுகிறதோ அந்த ராசிக்காரங்களுக்கோ லக்னக்காரங்களுக்கோ அற்புத பலன்கள் கிடைக்கும். இப்போ குரு பகவான் பார்த்தீங்கன்னா கடகத்திலிருந்து 5ஆம் பாதையாக விருச்சிகத்தை பார்ப்பார், 7ஆம் பார்வையாக மகர ராசியை பார்ப்பார், 9ஆம் பார்வையாக தன் வீடு 2வது வீடு மீன ராசியை பார்ப்பார். இந்த 3 ராசி 3 லக்கணங்களுக்கும் திருமணம் தள்ளி போயிருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு திருமணம் நடக்கும். ஏன்னா இது அசாதாரண நிலை என்பதால் 2 மாதம் 2.5 மாத காலம்தான் அந்த கடகத்தில் இருப்பார் என்பதால் இந்த காலகட்டத்தில் 100% அவங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே போல் குழந்தை பாக்கி இல்லாதவங்களுக்கு இந்த 3 ராசிக்காரர்களுக்கு உங்கள் பூர்வ புண்ணிய கர்மாவின் அடிப்படையிலும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தின் அடிப்படையிலும் குழந்தை பாக்கி ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே போல் பொருளாதார பின்தங்கி இருக்கிறவங்களும் பொருளாதார முன்னேற்றம் அடையலாம். வேலையில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் தீரும், கருத்தில் கொள்ளுங்கள். அதனால் இந்த விருச்சிக ராசி, மகர ராசி, மீன ராசி அற்புத பலன்களை இந்த 2.5 மாத காலம் உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். கண்டிப்பாக திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். அது அவங்களுக்கே தெரியாது எதிர எப்படி திடீர்னு குரு பார்வை கூட இல்லை எப்படி திருமணம் நடந்துச்சுன்னு. நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. இப்போ கடக ராசியை பொறுத்த மட்டும் பண வரையோ பொருள் உரியம் எதுவும் இல்லை. உடல் ஆரோக்கியமாக இருக்கும், உள்ள மகிழும். இன்று உல்லாசமான வாழ்க்கையை வாழக்கூடிய வாய்ப்பு இன்றைக்கு மகிழ்ச்சிகரமாக கடகராசிக்கு ஏற்படும், கருத்தில் கொள்ளுங்கள். சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் கோபம் அதிகமாக வரும். கோபத்தை அடக்கி இந்த நாளை மௌனம் காத்து இந்த நாளை செலவு செய்யுங்க. கன்னி ராசியை பொறுத்த மட்டும் மன வேதனைகளும் பொருள் விரயங்களும் பண விரயங்களும் சிக்கல்களும் ஏற்படக்கூடிய நாள். அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்குங்க. கோபத்தை அடக்கி அமைதி காத்து இந்த நாளை செலவு செய்யுங்க. துலா ராசியை பொறுத்த மட்டும் பண விரயம் பொருள் விரயம் எதுவும் இல்லை. கோபம் அதிகமாக வரும். அதே போல் அடுத்தவங்கிட்ட பணிந்து போகக்கூடிய சூழ்நிலை வரும். அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். அமைதி காத்து இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் நலமான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள், சிறப்பான நாள். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் நட்பு வட்டாரம் விரியடையும் நாள். பாலிய நண்பர்களை பார்ப்பீங்க, நண்பர்களிடம் பொழுதை கழிப்பீங்க. மனம் மகிழ்ச்சியாக இந்த நாள் உங்களுக்கு செல்லும். மகர ராசியை பொறுத்த மட்டும் உடல் வாதிகளும் பண விரயங்களும் மன கவலைகளும் ஏற்படக்கூடிய நாள். அதனால் விழிப்புணர்வோடு இருங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்குங்க. எக்காரத்தை கொண்டு கோபப்படாதீங்க. கோபத்தை அடக்கி இல்லத்திலும் சரி அலுவலகத்திலும் சரி கோபத்தை கோவராப்பல் தான் பேசுவாங்க. கோபத்தை அடக்கி அமைதி காத்து இந்த நாளை நீங்கள் செலவு செய்யுங்க. அப்போ தான் இந்த நாள் சிறப்பான நாளாக உங்களுக்கு அமையும். இப்போ குரு அசாதாரண நிலையில் 8ஆம் தேதி வாக்கிய பஞ்சாம்படி உங்களை 7ஆம் பார்வையாக முழு பார்வையாக பார்ப்பார். அதே போல் திருக்கணிதப்படி 18ஆம் தேதியிலேருந்து முழு பார்வையாக உங்களை பார்ப்பார். அதனால் மகர ராசிக்காரர்கள் என்னதான் பிரச்சனைகள், கவலைகள், வேதனைகள், பண விரயங்கள்லாம் ஆயிருந்துச்சுன்னா அனைத்தும் உங்களுக்கு கைக்கூடி வரும். அற்புத பலன்களை மகர ராசிக்காரர்கள் இந்த 2 மாதம் இல்லை 2.5 மாதம் பெற போகிறாங்க. சிறப்பான பலன்கள் கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம் மகர ராசிக்காரர்கள்.
கும்பராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். தெளிவான எந்த முடிவு எடுத்தாலும் அதில் ஒரு தெளிவு இருக்கும். தெளிவான முடிவு எடுத்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவீங்க. சிறப்பான நாள். மீன ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். இந்த நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகவே அமையும். எந்த செயலை செய்தாலும் அதில் உற்சாகமாகவும் சிறப்பாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் இந்த நாளை நீங்கள் செலவு செய்வீங்க. அதே போல் கணவன் மனைவிடையே ஒற்றுமை நெருக்கமும் அதிகமாக இருக்கும். இல்லத்திலையும் சரி அலுவலகத்திலும் சரி மகிழ்ச்சிக்கு குறை இருக்காது. அற்புதமான நாள் இந்த மீனராசிக்காரர்களுக்கு. மீனராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் பார்வையாக குரு பகவான் பார்க்க போகிறாரு. உங்களுக்கும், அதாவது மீனராசிக்காரர்களுக்கும் உங்கள் எண்ணங்கள் நிறைவேறும். கண்டிப்பாக திருமணம் கைகுடி வரும். என குரு தன்னுடைய சொந்த வீடு இரண்டாம் வீடை பார்ப்பதால் 100% இந்த மீன ராசிக்காரர்களுக்கு, மகர ராசிக்காரர்களுக்கு, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மூன்று ராசிகளுக்கும் 100% திருமணம் கைகூடி வரும். அதுக்கு நீங்கள் முயற்சி எடுக்கணும், கருத்தில் கொள்ளுங்கள். கண்டிப்பாக 100% முயற்சி எடுத்தீங்கன்னா 100% உங்களுக்கு திருமணம் ஆகிடும். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ இந்த சிம்ம ராசிக்கு சந்திராசி இருப்பதால் கவனமாக இருங்க. வண்டி வாய்ச்சலுக்குள்ளே கவனமாக செல்லுங்க. போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லுங்க. எக்காரணத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் பெல்ல பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.